பழைய படத்தெல்லாம் பார்ப்போம், இந்த ஜமீன்தாரு பண்ணையாரு சொல்லிட்டு வருவாங்க. இங்க பாரு, இந்த கண்ணு கெட்டுற தொலைவில் இருக்கக்கூடிய எல்லா நிலம் பார்த்தோன்னா எந்து, இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே என்னுடையது, இந்த பக்கம் வாழைத்தோப்பு, இந்த பக்கம் தென்னந்தோப்பு சொல்லிட்டு ஊர்ல இருக்கிற எல்லா நிலத்தையும் வந்து வஞ்சிச்சு புடுங்கி ஏமாத்தி வச்சுட்டு இருப்பான். அங்க இருக்கக்கூடிய அவனை பண்ணையாளர்னாங்க, ஜமீன்தாருவாங்க, ஆதிக்கவாதி, எப்படி வேணா நம்ம சொல்லிக்கலாம். அப்படி ஒரு நபர் இருப்பாங்க. ஆனா அவன் என்ன பண்ணுவான்னா, இங்க இருக்கக்கூடிய ஒரு ஆதி தமிழன், இங்க இருக்கக்கூடிய ஒரு பூர்வ குடி, ஒரு கொஞ்ச நிலம் வச்சிருந்தா கூட அந்த நிலம் வந்து அவன் கண்ணை வந்து உருட்டும். அந்த மாதிரிதான் இந்த thangalaan படம் இங்க இருக்கக்கூடிய, குறிப்பா முன்னாடி நம்முடைய வரலாற்றில் நம்முடைய தமிழ் முன்னோர்கள் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்பட்டாங்க, எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டாங்க, எப்படியெல்லாம் சுரண்டப்பட்டாங்க, எப்படியெல்லாம் இங்க இருக்கக்கூடிய வர்ண சாஸ்திரத்தினால் பாதிக்கப்பட்டு அவங்க நிலத்தை இழந்தாங்க, அவங்க உரிமை இழந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்முடைய ஆதி தமிழர்களுடைய வாழ்வியலை மிக நேர்த்தியான ஒரு படைப்பா கொடுத்திருக்கின்றாரு இயக்குனர் Pa Ranjith thangalaan என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பெட்டகமாக. ஏன்னா thangalaan படத்தை பத்தின ரிவ்யூ வந்து இப்போ நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு படமே வந்து புரியவே மாட்டுது, இந்த கனெக்டே ஆக மாட்டுது, ரஞ்சித் சொதைப்பிட்டார் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு குறைந்தபட்சம் அந்த கேஜிஎஃப் பத்தின ஒரு வரலாறு தெரியணும். அப்படி இல்லை அப்படின்னா ரஞ்சித் என்னதான் படம் எடுத்தாலும் அதை ஏத்துக்கிற மனநிலை வந்து ஒரு துளி கூட இருக்காது. பொதுவாக அவருடைய மெட்ராஸ் படம் வந்தப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, அட்டகத்தி பரவாயில்லன்னு அப்போ சொன்னாங்க. அப்புறம் வந்து க காலா கபலி வந்தப்போ திருப்பி என்ன சொல்லிட்டாங்கன்னா, மெட்ராஸே பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்களால வந்து அடுத்தடுத்து வர படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கவே வந்து முடியாது. ஏன்னா அவங்க மைண்ட்ல ரஞ்சித் என்ன பதிவாகிறார்னா, ரஞ்சித் இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனையை பேசக்கூடியவர், ரஞ்சித் இங்க இருக்கக்கூடிய ஆதித்தமிழருடைய பிரச்சனையை வந்து பேசக்கூடியவர், ஏன் நிலம் என் உரிமைன்னு சொல்லிட்டு பேசக்கூடியவர், நான் சுயமரியாதைக்காரன்னு சொல்லிட்டு பேசக்கூடியவர். இந்த விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய புத்தியில தன்னுடைய மைண்ட்ல சாதிய கண்ணோட்டத்தில் இருக்கிறவங்கள ரஞ்சித் என்னதான் படம் எடுத்தாலும் ஏத்துக்கவே வந்து முடியாது, நல்ல படம்னு சொல்லிட்டு. இப்போ இந்த படத்துக்கு நம்ம வருவோம். thangalaan யாரு? thangalaan இங்க இருக்கக்கூடிய ஒரு ஆதி தமிழன். இன்னும் நம்ம உடைச்சு பேசணும்னா ரஞ்சித்தே வந்து படத்துல வந்து சொல்ற மாதிரி அவங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு பறையர் குடியை சார்ந்தவர்கள். இந்த தமிழினத்தினுடைய மூத்த குடியான பறையர் குடியை சார்ந்தவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய thangalaan அந்த வகையரா வந்து ரஞ்சித் அவர்கள் வந்து படத்துல வந்து காட்டுறாரு. படம் வந்து என்னவோ தங்கத்தை தேடக்கூடிய ஒன்னாதான் இருக்கின்றது. தங்கத்தை வந்து அந்த கூட்டம் கண்டுபிடிச்சதா, அந்த கூட்டம் வந்து கண்டுபிடிச்சதா ஆங்கிலேயர்கள் வந்து எடுத்துட்டு போனாங்களா, இல்ல அங்க இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள் கிட்ட வந்து கொடுத்தாங்களா? இப்படிதான் வந்து படம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து நகருது. உண்மையாவே படத்தை நீங்க வந்து உன்னிப்பா பாத்தீங்கன்னா அது வந்து சில ஃபேண்டசி சொல்லுவாங்க. இப்ப நம்ம உதாரணத்துக்கு வந்து இந்த பிளாக் பந்தர் இது போன்ற ஹாலிவுட் மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாம பார்த்தீங்கன்னா என்னென்னவோ அவங்க பேசும். மரம் திடீர்னு பேசும், திடீர்னு வந்து இலை பேசும், மனுஷன் மாதிரி இருக்கக்கூடிய வேற யாரோ பேசுவாங்க. ஆனா அதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப ரசிச்சிருக்கோம். ஆனா இந்த படத்துல சில விஷயங்கள் வந்து விக்ரமுக்கு வந்து தன்னுடைய முன்னோர்கள் மைண்ட் வந்து யோசிக்கிறாரு. பொதுவாகவே வந்து நம்முடைய கனவுகள் இருக்கு இல்லையா, இந்த கனவுகள் பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம வந்து வரும். இப்படி நடந்திருக்குமோ, இது இப்படி ஆயிருக்குமோன்றப்போ அந்த கனவை பல இடங்களில் வந்து காட்சியா படுத்திருக்கின்றாரு இயக்குனர் Pa Ranjith அவர்கள். விக்ரமுடைய உழைப்பு சொல்லவே தேவையில்லை. அவருடைய அவர் ஏற்கனவே பல மேடைகளை சொல்லியிருக்காரு இல்லையா, நான் வந்து எல்லா படத்தோட இந்த படத்துல பல மடங்கு உழைச்சிருக்கு சொல்ற அந்த உழைப்பு வந்து மிக நேர்த்தியாக விக்ரம் அவர்கள் மட்டும் கிடையாது, படத்துல ஆக்ட் பண்ண எல்லா நடிகைகள் நடிகர்கள் உட்பட எல்லாரும், பார்வதி உட்பட வந்து மாளவிகா உட்பட எல்லாருமே ரொம்ப சிறப்பா வந்து நடிச்சிருக்காங்க. அதே போல ரஞ்சித் அவருடைய படத்துல வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியது, ரஞ்சித் என்ன அரசியல் பேசுவாரு, சாதி அரசியல் பேசிடுவாரா, அவங்க ஜாதிக்கார அரசியல் பேசிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அவரை விமர்சிக்கக்கூடிய எதிர்பார்ப்பாங்க. ஆனா நம்மை போன்ற ஜனநாயக சக்தியில எதிர்பார்ப்போம்னா, ரஞ்சித் இந்த முறை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை எந்த அளவுக்கு திரையில வந்து காமிச்சிருக்காரு, இங்க இருக்கக்கூடிய ஆதி தமிழர்கள் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்பட்டிருக்கான்னு காமிச்சிருக்காரா, இல்ல அந்த வஞ்சிக்கப்பட்டதுக்கு எதிராக இப்ப தன்னுடைய ஆக்ஷன் வந்து என்னவா காமிச்சிருக்காருன்னு நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இந்த படம் முழுக்க வந்து நம்ம பயணிச்சோம்னா, புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் சொல்வது போல இந்தியாவுடைய வரலாறு என்பதே பார்ப்பனியத்திற்கும் பௌத்தத்திற்கும் நடந்த போர் தான் சொல்லிட்டு டாக்டர் அம்பேத்கர் வந்து சொல்லுவார். அப்போ இவர்கள் ஆதியிலே பௌத்தர்களாக இருந்தவர்கள், அதுக்கு அந்த வந்து புத்தர் சிலை காட்டுறாங்க படத்துல, முனின்னு சொல்லுவாங்க. புத்தர் சிலையை வந்து தொடர்ந்து காட்டிட்டே வருவாங்க. தலையை வெட்டுறதை முதற்கொண்டு எப்படி இங்கே பார்ப்பனியம் பௌத்தத்தை விழுங்கியது, எப்படி வீழ்த்தப்பட்டது அப்படின்றத ரொம்ப நுட்பமா ரஞ்சித் அவர்கள் தன்னுடைய கிராஃப்ட் ஒர்க் மூலமா காட்டுறாரு. அதுதான் இங்க முக்கியமான. சும்மா போற போக்குல வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போலங்க, பாருங்க இவங்கெல்லாம் வந்தாங்க இவங்கெல்லாம் விட்டாங்க சொல்லிட்டு அப்படி போல ஒரு கலை வடிவத்தின் மூலமா நேர்த்தியா ரஞ்சித் அவர்கள் வந்து காமிச்சிருக்காரு. ஒரு சீன்ங்க, இன்னைக்கு கூட ஒரு பட்டியல் சமூகத்தை எதிர்க்கணும், அவங்கள வந்து நம்ம மோசமான முறையில பேசணும்னா இங்க இருக்கக்கூடிய சாதியின் தலைவர்கள் என்ன பேசுவாங்கன்னா, அவன் ஜீன்ஸ் பேண்ட் கூலிங் கிளாஸ் போட்டு வந்து பொண்ணுல ஏமாத்திட்டு போயிடுறான், டிஷர்ட் போட்டு வந்து ஏமாத்திட்டு போயிடறான்னு சொல்லிட்டு இப்படி வந்து கொச்சையான பதிவுகளை வந்து பேசுவாங்க. என்ன மேட்ருனா, இவங்க வந்து நல்ல ட்ரெஸ் போடுறது அவங்களுக்கு பிடிக்காது. இந்த விஷயம் இப்போ மட்டும் கிடையாது, அப்பவே இருந்திருக்கு. அவனுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் நம்ம இருக்கும் ட்ரெயினில் பார்த்துருப்போம்ல, அந்த ட்ரெஸ்ஸை வந்து வெள்ளைக்காரர்கள் கொடுத்துருப்பாங்க. அதை எப்படியோ கிழிச்சணும், அவன் கண்ணு அப்படியே உறுத்தும், எப்படியாவது ட்ரெஸ்ஸை வந்து கிழிச்சிடணும், அவனை வந்து எப்படி நல்ல ட்ரெஸ் போடலாம் சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு நான் தலித், ஆன்டி தலித், நான் தலித் கூட சொல்றது, ஆன்டி தலித் வந்து கிழிச்சிருவாரு அந்த ட்ரெஸ்ஸை. அப்போ அவன் நல்லாவே இருக்கக்கூடாது, ஒரு ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த தமிழ் மண்ணினுடைய மூத்த குடிகள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்றத அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் கடைபிடிக்கிறாங்க அப்படின்றத ரஞ்சித் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. ரஞ்சித் அவர்கள் காலா படத்தின் நிலத்தை பத்தி பேசுறது, நிலம் எங்கள் உரிமைன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த thangalaan படத்தில் நிலம் எங்களது தாண்டா, நீங்க வந்து பறிச்சு வச்சிருக்கீங்களா சொல்லிட்டு சும்மா செவுள் மேலே அடிச்ச மாதிரி பேசியிருக்கின்றாரு Pa Ranjith. ஏன்னா எப்படிங்க ஒருத்தனுக்கு ஊர்ல இருக்கிற நிலம் அவன் நிலமா இருக்கும்? எல்லாருமே ஒரு காலத்துல ஒரு சமூகத்திலிருந்து பிறந்தவங்களா தான் இருந்திருப்போம். உலகத்துல மனுஷன் வந்து ஒன்னா ரெண்டாவது தோன்றி தோன்றிருப்பான். அப்படி தோன்றவனுக்கு எல்லாமே தான் இருந்திருக்கும். அப்படி பல காலகட்டங்களில் பல்வேறு குழுக்களாக பல்வேறு கருத்தியலாக பிரிஞ்சு சாதியெல்லாம் வந்து பிரிஞ்சிட்டோம். அப்படி இருக்கும் பொழுது நிலன்றது எல்லாருக்கும் இருந்திருக்கும். ஏன் நிலத்தை நீ பிடுங்கி வச்சிருக்க, இதுக்கு காரணம் நீ இவனுக்கு தானம் கொடுத்து அவனுக்கு தானம் கொடுத்து சொல்லி வெளிப்படையா பேசியிருக்காருங்க ரஞ்சித். ரொம்ப வரவேற்கத்தக்கது, ரொம்ப பாராட்டக்கூடியது. இந்த துணிச்சல் ரஞ்சித் அவர்களுக்கு வந்து இருந்தது ரொம்ப சிறப்பானது. அது இந்த வர்ணாசிரமம், இந்த தானம் அந்த தானம் சொல்லிட்டு நிலத்தை வந்து ஏமாத்தி புடிங்கி கொடுத்துருக்கா நீ சொல்லிட்டு ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்கின்றாரு. நிலம், சுயமரியாதை, ஆடை அரசியல் சொல்லிட்டு ரஞ்சித் அவர்கள் இத்தனை திரைப்படங்கள் அவர் பேசினதை சேர்த்து ஒரு வரலாற்று பெட்டகமா இந்த படத்துல வந்து கொடுத்துருக்காருன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பான ஒரு முயற்சி. எல்லாரும் வந்து படம் வந்து போகுமா போகாதா அப்படின்னா படம் மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு, மிகப்பெரிய வசூல் ரீதியாகவும் ஹிட் ஆகும். படம் தமிழ் சினிமாவில் முக்கியமான சினிமா கிடையாது, உலக சினிமாக்கள் ஒரு சினிமாவாக thangalaan இருக்குன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆயிரம் பேசலாம், எனக்கு வந்து படம் புரியல, படம் புரியலன்னா நமக்கு குறைந்தபட்சம் அதை பத்தின ஒரு வரலாற்று அறிவு தான் நிச்சயமா வந்து படம் புரியும். ரெண்டாவது படம் வந்து ஒண்ணுமே புரியல அப்படின்லாம் சொல்ற மாதிரி இல்லை. சில இடங்கள்ல வந்து அந்த கனவுகள் நான் சொல்றேன் இல்லையா, அந்த கனவுகள் வந்து அவனை வந்து தொலை அவனை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு. இந்த மாதிரி ஆயிருக்குமா அந்த மாதிரி ஆயிருக்குமா சொல்ல டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு. ஸோ அதை வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகளில் தொடங்குகிற மாதிரி காட்டுறாங்க. அதே சமயம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்தே இந்த இது இதற்கான இந்த தங்கத்தை தேடுவதற்கான முயற்சிகள் நடந்திருக்கின்றத ரஞ்சித் அவர்கள் வந்து காட்சிப்படுத்தியிருக்காரு. உண்மையாகவே வந்து ஒரு ஒரு வசனங்கள்லாம் ரொம்ப முக்கியமான வசனங்க. இங்க இருக்கக்கூடிய சாதி இந்து கிட்ட நம்ம அடிமையா பண்ண அடிமையா கொத்து அடிமையா இருக்கிறத விட நமக்கு உரிய மரியாதை அவன் கொடுக்குறான். யாரு? வெள்ளைக்காரன் கொடுக்குறான், அவன் காசு கொடுக்குறான், அவங்ககிட்ட போயிடலாம், இவங்ககிட்ட இருக்கவே தேவைன்னு சொல்லிட்டு வெள்ளையர்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களை வந்து எப்படி நடத்துனாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளையர்களே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து உத்தமர்களாகலாம் எங்கேயும் இல்லை. வரலாற்று நீண்ட நெடுக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தவங்க இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவத்தை போதிக்க வந்தவர்கள். இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்க, இங்க உள்ள மக்களுக்கு கல்வியை கொடுத்தாங்க, பள்ளிக்கூடங்களை கட்டினாங்க, இப்படி பல விஷயங்களை பேசினாங்க பண்ணாங்க. இவங்க ஒரு வெள்ளையர்கள். அதே மாதிரி இன்னொரு பக்கம் அந்த வெள்ளையர்கள் என்ன பண்ணாங்க, அவன் தன்னுடைய சுயலாபத்திற்காக இங்க இருக்கக்கூடிய கிழக்கிந்திய கம்பெனி பேர்ல முதல்ல வந்தா நம்முடைய வளங்களை கொள்ளையடிச்சான். வளங்களை கொள்ளையடிப்பதற்கு நம்மை வந்து அடிமையா பயன்படுத்துறாங்கிறதோ காமிச்சிருக்காங்க, நமக்கு ஆசை காமிச்சாங்கிறதோ பே பேசியிருக்காங்க. என்னன்னா ஒரு சாதி இந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு பூர்வகுடியை அவன் அடிமையா தான் வச்சுக்க விரும்புவான், அவன் நல்லா இருந்தா இவனுக்கு அறவே பிடிக்காது. ஓப்பனா பேசுறாருங்க. ஒரு பறையர்கள் நல்லா இருந்தா இங்க இருக்கக்கூடிய சாதி இந்துக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவன் கண்ணை உறுத்திட்டே இருக்குன்றது ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு இயக்குனர் Pa Ranjith அவர்கள். முக்கியமா வந்து ராமானுஜர் அவர் என்ன பண்ணாருன்னா அந்த பூணூலை வந்து எல்லாருக்கும் போட்டார். அதை வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதில் என்னடா பிராமணர்களை இழிவுபடுத்தி விட்டாரா Pa Ranjith அப்படிலாம் கிடையாது. பிராமணர்களே வந்து அந்த அந்த பூணூல் போகிற சீன்ல அந்த சீனே கிடையாது. ஏன்னா அதுல அதுல வந்து அவர் அப்படி காட்டவே இல்லை. வேற ஒருத்தர் வந்து காட்சிப்படுத்திருக்காரு தவிர இதுல அப்படி காட்டவே இல்லை. என்னடா பூணூல்ன்றது வந்து உனக்கு மட்டும் சமம் அப்படிலாம் கிடையாது. தேவைப்பட நீ எடுத்து போட்டுக்கோ, உனக்கு ஒன்று பூணூல் இருந்தா போட்டு வைகுண்டம் போறியா போன்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையா இங்க இருக்கக்கூடிய சில புனிதங்கள் அப்படின்னு ச சடங்குகளாக இருக்குல்ல, இதெல்லாம் உயர்ந்தது நாங்கள் மட்டும் தான் போடுவோம் அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே போடலாம் அப்படின்றத வந்து ரொம்ப வெளிப்படையாக உடச்சிருக்காரு இப்படி ஒரு Pa Ranjith. மொத்தத்துல இந்த thangalaan படத்தை பத்தி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு வரலாற்று ரீதியான ஒரு ஆதி தமிழர்களுடைய ஒரு படம். நம்ம ரொம்ப சுருக்கி பறையர்களுக்கான படம் சொல்லிட்டு நான் ஒரு நாளும் பேச மாட்டேன். ஏன்னா பறையர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய ஆதி தமிழர்களுடைய பூர்வ குடி, அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூத்தவர்கள். அங்கிருந்தா எல்லா சாதிகளுமே வந்திருக்கின்றது நமக்கு வந்து தெரிஞ்ச ஒண்ணுதான். பூர்வ தமிழ் குடிகளுடைய வரலாற்றை, வாழ்வியலை நாம எப்படி வஞ்சிக்கப்பட்டோம், நம்மளுடைய உரிமைகள் எப்படி பறிக்கப்பட்டது அப்படின்றத மிக நேர்த்தியான ஒரு கலைப்படைப்பாக இயக்குனர் Pa Ranjith அவர்கள் வந்து கொடுத்திருக்காரு. நான் நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு தோணுது. நிறைய விஷயங்கள் சொன்னா ரொம்ப கதையே வந்து முழுமையா சொல்ற மாதிரி இருக்கும். நான் இதுலயே பார்த்தீங்கன்னா ஆர்வமா நான் எல்லா கதையும் ஓரளவு சொல்லிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து நிச்சயமா திரைப்படத்தை வந்து நீங்க திரையரங்கு சென்று காணுங்க. ஒரு நல்ல ஒரு விஷுவல் ட்ரீட் சொல்லுவாங்களா, நல்ல ஒரு விஷுவல் ட்ரீட் வந்து இருக்கின்றது. நம்முடைய வரலாறை, நம்முடைய வாழ்வியலை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா thangalaan போன்ற திரைப்படங்களை வந்து பார்த்தா நம்ம பல வரலாற்றை வந்து தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக தமிழ் சமூகத்தில் தொடர்ந்து இயக்குனர் Pa Ranjith அவர்கள் இங்க இருக்கக்கூடிய சாதியத்திற்கும், இங்க இருக்கக்கூடிய முதலாளித்துவத்திற்கும், இங்க இருக்கக்கூடிய ஆதிக்க கட்டமைப்பிற்கு எதிராக தன்னுடைய பணியினை ஒவ்வொரு திரைப்படத்தின் மூலமாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் thangalaan மிக நேர்த்தியான ஒரு படைப்பாக கொடுத்திருக்கின்றார் இயக்குனர் Pa Ranjith. திரைப்படத்தில் நடித்த அத்தனை நடிகர்களுமே, குறிப்பாக திரு சியான் விக்ரம் அவர்கள், பார்வதி அவர்கள், மாளவிகா அவர்கள், இன்னும் அவங்களுடைய குடும்பத்தாராக காண்பிக்கப்பட்ட எல்லாருமே பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ஜி வி பிரகாஷ் அவருடைய இசை பார்த்தீங்கன்னா படத்திற்கு மிகப்பெரிய ஒரு வலிமையை வந்து கொடுத்திருக்கு. அந்த காட்சிகளுக்கு வந்து அவ்வளோ ஒரு கைத்தட்டல், அவ்வளோ ஒரு விசில் பறக்குது அப்படின்னா அதுக்கு இவருடைய இசைதாக மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு இசை வந்து இருக்கின்றது. எல்லா தொழில்நுட்ப கேமராமேன் உட்பட எல்லா தொழில்நுட்ப எடிட்டர் உட்பட எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து பணியாகிட்டு இருக்காங்க. thangalaan திரைப்படம் நிச்சயமாக ஒரு மாபெரும் வெற்றியை வந்து அடைஞ்சிருச்சுன்றது நமக்கு வந்து மாற்று கருத்தே கிடையாது. நம்முடைய ஆதி தமிழருடைய வாழ்வில நம்ம வந்து பார்க்கணும்னு விருப்பப்பட்டோம்னா, ஆசைப்பட்டோம்னா thangalaan படத்தை வந்து பாருங்க.